உள்ள போய் என்ன பண்ண போறேன்? ஏதாவது பிரச்சனைனா பிரச்சனையோட சேர்ந்து பிரச்சனையா பண்ண வேண்டியதுதான். வெளில வரும்போது எந்த டேமேஜ் இல்லாம நல்ல பேரோட வெளில வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம்.
VanathaiPola serial இன்னைக்கு சன் டிவில டிஆர்பில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்னா அதுக்கான காரணம் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியால நிறைய விஷயங்கள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ரொம்ப ஃபெமிலியரா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் அப்படின்னா வானத்தை போலதான். சோ இதுல வீரசிங்கம் கேரக்டர்ல நடிக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா நம்ம Sanjeev அவர்கள் தான். சஞ்சீவை பொறுத்த வரைக்கும் விஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். நிறைய படங்களும் பண்ணியிருந்திருக்காரு. இவர் பண்ற சில விஷயங்கள் எல்லாமே விஜயை காப்பி பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா அந்த சீரியல்ல வேற லெவலா அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா சொல்லணும்னா அதுல அவர் போலீஸாவும் இருந்துட்டு இருக்காரு. இதுக்கு ஸ்ரீகுமார் அவர்களும் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கிறதுனால சில செய்திகளும் வெளியாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சஞ்சய் ஸ்ரீகுமார் ரெண்டு பேருமே எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆக்டர்ங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் டைரக்ஷன் பண்ற மாதிரியும் நிறைய கோ ஆர்டிஸ்ட்கெல்லாம் இவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரியும் டேரக்டரை முன்னாடி கொண்டு வராம இருக்கிற மாதிரியும் சில விஷயங்கள் இப்ப நிறைய இடத்துல ட்ரோல் பண்ணியும் கமெண்ட்ஸ்லையும் பேசப்பட்டுட்டு வருது. அது எல்லாத்துக்குமே ரெண்டு பேருமே நல்லாவே விளக்க கொடுத்திருந்திருக்காங்க. Sanjeev அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா, வானத்தை போல சீரியல்ல என்னோட இன்ட்ரெஸ்டினை கொஞ்சம் ஓவரா தான் கொண்டு போயிட்டாங்க. நான் உள்ள வரதுக்கான மெயின் ரீசனே ஸ்ரீகுமார் அவர்கள் தான். ஏன்னா ஸ்ரீகுமார் தான் சொன்னா இந்த சீரியல்ல நான் வந்து இந்த கேரக்டர்ல பண்ணேன் அப்படின்னா நல்லா போகும் அப்படின்னு சொன்னதுனாலதான் நான் அந்த சீரியல்ல ஆக்ட் பண்ண வந்தேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம என்ன நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டும் இருக்கீங்க, பாக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ஆனா நீங்க பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நானும் விட்டுட்டேன். Because நீங்க வந்து ஒரு சில லைக்காக இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் நாங்க எவ்வளவு எஃபெக்ட் போட்டு ஒர்க் பண்றோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஸ்கிரீனுக்கு முன்னாடி நடக்கிற விஷயம் தான் தெரியும், ஸ்கிரீனுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயம் இருக்கு அப்படிங்கறத உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி Sanjeev அவர்களோட குமரலை நல்லாவே வெளிப்படுத்திருந்தாங்க. இதை தொடர்ந்து ஸ்ரீகுமார் அவர்களும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு டிஆர்பி ரேட்டிங்லேயே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து வானத்தை போல நடிச்சிட்டு இருக்க நாங்க எல்லாருமே ஒரு காரணம் தான். நீங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தீங்க டேரக்டரோட பெர்மிஷன் இல்லாம நாங்க எல்லாமே பண்றோம், ஸோ டேரக்டரே முன்ன கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாங்க ரெண்டு பேருமே வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சன். அது மட்டும் இல்லாம இது எங்களோட பேஷன். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு கேட்டா எங்களுக்கு ஆக்டிங் பத்தி ஒரு விஷயம் தெரியும், அதனால நாங்க மற்ற கோ ஆர்டிஸ்ட்கெல்லாம் சொல்லித்தரோம். அதுவும் முழுக்க முழுக்க டேரக்டர் சொன்னதுனால, டேரக்டர் பெர்மிஷன் கொடுத்ததுனால மட்டும் தான் செய்யறோமே தவிர்த்து நாங்களாம் முன் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. அது மட்டும் இல்லாம ஸ்ரீகுமார் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்திருக்காரு. சஞ்சு உள்ள வந்ததுக்கு பிறகுதான் இந்த சீரியல் நல்லாவே போய்கிட்டு இருக்கு. ஸோ அவரை பத்தியும் நிறைய கமெண்ட் பண்றீங்க, என்னை பத்தியும் நிறைய சொல்றீங்க, எப்படா இந்த வானத்தை போல சீரியல்ல நீங்க ஊத்தி முழுகுவீங்க, எப்படா இதை முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு பிடிக்கலைன்னா பாக்காதீங்க, ஆனா ஹர்ட் பண்ற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா கமெண்ட்ஸ் நீங்க ஈஸியா பண்ணிட்டு போயிடுறீங்க, அதனால நாங்க தான் அஃபெக்ட் ஆகுறோம். நாங்க முழு மூச்சோட இந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து டிசப்பாயின்ட்மெண்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி Sanjeev அவர்களும் சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இதை கேட்டுட்டு இருக்க நிறைய வானத்தை போல சீரியலோட ரசிகர்கள் எல்லாருமே ஆதங்கத்துல கொதிச்சு எழுந்துட்டு இருக்காங்க. ஏதோப்பா சீரியல் நல்லா தானே போயிட்டு இருக்கு, அதுல சில ஆக்டர்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்க என்னப்பா இப்பெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்க, இன்னும் சில பேர் பிடிக்காதவங்களா இதெல்லாம் ஒரு சீரியலா அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு vanathai pola serial பிடிக்குமா பிடிக்காதா? ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரோல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கே, இதை பத்தி நீங்க நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி நம்ம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பாக்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.